ஸ்போர்ட்ஸ் சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி கோட் படத்தோட ஷூட்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து கேரளா வந்து போயிருக்காரு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வந்து விஜய் சாரோட படம் வந்து கேரளாவில் வந்து ஷூட் பண்ணப்படுது அப்படிங்கிறனால அங்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்பு. ஸோ விஜய் சார் வந்து இங்கே வரார் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருச்சு போல். ஸோ ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு தான் விஜய் சார் வந்து லேண்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா பல மணி நேரங்களுக்கு முன்னாடியே வந்து ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கூடிட்டாங்க. ஸோ அங்கே கூடினவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக விஜய் சார் வந்து அந்த ஹோட்டலுக்கு போகிற வரையும் வந்து பார்த்திங்கன்னா காரை மறித்து ஒரு பாச மலையை பொழிஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு மூமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்ட ஒரு சில ஃபோட்டோஸ் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ விஜய் சாருக்கு போயிட்டுருக்கு, பவுன்சர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க காரை வழி விட சொல்லி, பட் சுத்தமாக வழியே இல்லை. ஸோ எல்லாருமே விஜய் சார் பற்றி கத்தி அது மாதிரி வந்து விஜய் சார் வந்து கையெடுத்து கும்பிட்டு போங்க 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 அப்படின்னு சொல்லி மெதுவாக வந்து சொல்லிகிட்டே இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு க்ரௌட் வந்து கூடிடுச்சு. அதுக்கப்புறம் விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நிற்க வச்சு எல்லாருக்குமே வந்து ஹாய் சொல்லி ஒரு கெஸ்டர் மாதிரி வந்து கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த ஒரு வீடியோ செம்ம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் வந்து தனி ஃப்ளைட்டில் தான் வந்து வந்திருக்காரு. ஸோ ஷூட்டிங்காக. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிற வழியில் அந்த அந்த பஸ்ஸில், அந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற பஸ்ஸில், அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் வந்து அவர் போனாரோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து செம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஸ். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த ஒரு க்ரௌடில் வந்து விஜய் சாரோட கார் வந்து மாட்டி கார் வந்து எந்த நிலமையில இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது இன்னும் செம ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்கள் பாசத்துக்கு அளவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு க்ரௌடு தான். ஸோ இப்படி இருக்கிற க்ரௌடு கார் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு போயிட்டே இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து விஜய் சாரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு மூமெண்ட் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் சாரோட கார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு, அங்கங்கே வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக வந்து க்ளோஸாக விஜய் சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த அளவுக்கு வந்து ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் சம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேரளாவுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் அங்கே. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் தளபதி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.